वराहरूपं दैववरीष्टं वराहरूपं दैववरीष्टं वरस्मितवदनं वज्रदन्तधर रक्षाकवचम्।
அங்காளித்தாயே அருள் புரிவாய். மாதவரம் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு அங்காள பரமேஸ்வரி சக்தி பீடத்தில் அனுகிரக தேவதையாக அருள்பாலிக்கும் மாற்றம் தரும் அஷ்டபுஜ மகா வாராகி அன்னைக்கு அன்னையினுடைய அவதார திருநாளான ஆஷாட நவராத்திரியில் பஞ்சமி திதியில் நம்முடைய சக்தி பீடத்தில் வாராகிக்கு மிகவும் பிரீதியான குருதி பூஜை நடைபெற உள்ளது. இந்த குருதி பூஜை மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக பூஜை. இந்த இந்த தாந்திரிக பூஜையில் கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் இப்படிப்பட்ட ஒரு ஒரு சிறப்பான ஒரு குருதி பூஜை நிகழ்வில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாராகிக்கு நடைபெறக்கூடிய குருதி பூஜையில் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம், யார் கலந்து கொள்ளலாம் என்பது எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் பாரபட்சமின்றி வாராகி தாய் தன்னுடைய அருளை கொடுப்பாள். ஆனால் பிரத்யேகமாக இந்த பிரச்சனை என்னென்ன பிரச்சனைகளுக்கு அந்த வாராகியினுடைய இந்த குருதி பூஜையில் பலன் கிடைக்கும் என்று சொன்னால், முதலில் துர்தேவதைகளினுடைய பாதிப்பு இருப்பவர்கள், பேய் பிசாசு பிடிச்சிருக்குன்னு சொல்றவங்க, பில்லி சூன்யம் ஏவல் போன்ற பாதிப்புகள் இருக்கக்கூடியவர்கள், அதன் பிறகு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருக்கக்கூடியவர்கள், எதிரிகளினுடைய தொல்லை இருக்கக்கூடியவர்கள், பிரத்யேகமாக வாராகி எதிரிகளை அழிக்கக்கூடியவர்கள், தன்னை சரணடைந்தவனுடைய எதிரியை கருணையின்றி தண்டிக்கக்கூடிய ஒரே கலியுகத்தின் பிரத்யக்ஷ தெய்வமாக இருக்கக்கூடியவள் வாராகி. அதனால் அவளை த சரணடைந்தவர்களுக்கு எதிரிகளே இல்லை. அதனால்தான் வாராகிக்காரனுடன் வாதாடாதே என்று சொல்வார்கள். வாராகியினுடைய உபாசனை உடையவர்களுக்கு எந்த விதமான மந்திர மாந்திரீக பிரயோகங்கள் செய்தாலும் அது அவர்களையே திருப்பி அடிக்கும். அதாவது மாந்திரீக பிரயோகங்கள் இருப்பவர்கள் ஒரு தெய்வத்தை சரணடைந்து தன்னை காக்கும்படி செய் ஒரு வேண்டிக் கொள்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். அப்படி அவர்கள் வேண்டிக் கொள்ளும் பொழுது அவர்களுடைய செய்வினை கோளாறுகளை தெய்வங்கள் நீக்கி அருளும். ஆனால் இந்த வாராகி யார் அந்த பக்தனுக்கு செய்வினையோ ஏவலோ பில்லி சூன்யங்களோ துர்தேவதையினுடைய பிரயோகங்களை செய்தார்களோ அவர்களுக்கே அதை எப்படி பந்தை சுவற்றில் அடித்தால் எந்த வேகத்தில் அடிக்கிறோமோ அது அவர்களுக்கு திருப்பி வருவது போல இவள் அவர்களுக்கு திருப்பி அடிக்கக்கூடிய தன்மை இந்த வாராகி ஒரு தெய்வத்திற்கு உண்டு. இந்த குருதி பூஜை என்பது ஒரு தாந்திரீக வாமாச்சார பூஜை வகைகளை சார்ந்த ஒரு பூஜை. இது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த என்ன வரம், அதாவது எந்த ஒரு காரியத்திற்காக இந்த குருதி பூஜை செய்யப்படுகிறதோ அதை சாட்சாத் அந்த இடத்தில் அம்பாள் தோன்றி அவர்களுக்கு அளிப்பாள் என்பது இந்த குருதி பூஜையினுடைய ஒரு மகத்தான சக்தி. இந்த குருதி பூஜை ஏன் வாராகிக்கு உகந்தது என்றால், ரக்தபீஜன் என்ற அசுரனை வதைப்பதற்காகத்தான் இந்த வாராகி தன்னுடைய அவதாரத்தை எடுத்துக்கொள்கிறார். அப்படி வாராகி தன்னுடைய அவதாரத்தை எடுத்த இந்த ஆனி மாத சுக்லபட்ச பஞ்சமி அன்று நம்முடைய சக்தி பீடத்தில் வாராகிக்கென்று பிரத்யேகமாக இந்த குருதி பூஜை நடைபெறுவதற்காக நாம் நம் முயற்சிகள் மேற்கொண்டிருக்கிறோம். அது வெகு சிறப்பாக நடைபெறப் போகிறது. ஸோ இந்த நன்னாளில் பக்தர்கள் இதில் தவறாமல் கலந்து கொண்டு வாராகியினுடைய பேரருளை பெற உங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.